இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தைந்து. இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்து முறையிடும் சத்தம் தேவசந்நிதியில் எட்டினது. தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்களை எகிப்து ராஜாவிடமிருந்து விடுதலையாக வேண்டும் என்று தேவன் மோசேயை அனுப்பினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் அந்த இஸ்ரவேலர்களைப் போல ஒரு சில கஷ்டத்தில் சத்தமிட்டுக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்படி மோசேயைக் கொண்டு என் ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களை விடுவித்தேனோ அதே போல உனக்கும் ஒரு வழியை உண்டாக்குவேன். தேவன் உங்களை நினைத்திருக்கிறார். உங்களுடைய அழுகையின் கூக்குரல் தேவனுக்கு கேட்கிறது. விசுவாசத்தோடு இருங்கள். நீங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற வியாதியில் இருந்து, கடனில் இருந்து உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.